Edappadi you get out. Amithsha அலுவலகத்தில் நடந்த சம்பவம். அமித்ஷா சொன்ன அந்த வார்த்தை. எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது மத்தளம் போன்று நான்கு பக்கமும் அடி வாங்கி கொண்டிருக்கிறார். அரசியலிலும் சிக்கல், குடும்பத்திலும் சிக்கல் என தூக்கமின்றி தவித்து வரும் எடப்பாடி பழனிசாமியை எல்லா சிக்கலிலுமிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் ஒரே வழி பகவான் அமித்ஷா மனது வைத்தால் மட்டுமே மத்தளம் போன்று நான்கு திசையிலும் அடி வாங்கி கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியும். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது சென்னை லீலா பேலஸில் நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் அமித்ஷா எடப்பாடி இடையில் நடந்தது கசப்பான நிகழ்வுக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமியை கை கழுவினார் அமித்ஷா. காரணம், தன்னை ஒரு ஜெயலலிதா போன்று நினைத்து கொண்டு அமித்ஷாவிடம் எடப்பாடி நடந்து கொண்ட விதம் அமித்ஷாவுக்கு கோபத்தை வர வைத்துள்ளது. இருந்தாலும் பொறுமையாக சட்டமன்ற தேர்தல் முடியட்டும் என அமைதி காத்த அமித்ஷா சட்டமன்ற தேர்தல் முடிந்ததும் பாஜக தலைவராக அண்ணாமலையை அமர வைத்து அண்ணாமலை மூலம் தனது ஆட்டத்தை தொடங்கினார் அமித்ஷா. அதிமுக கூட்டணியை விட்டு அவர்களே வெளியே செல்லும் வகையில் அண்ணாமலையை வைத்து அரசியல் நகர்வுகளை நகர்த்திய அமித்ஷா அவர் நினைத்தது போன்றே நாங்கள் பாஜக கூட்டணி இல்லை என்று வெளியேறினார்கள். ஆனாலும் அதிமுகவில் இருக்கும் பெரும் புள்ளிகள் பாஜக கூட்டணியில் தொடர வேண்டும் என விரும்பினார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் எடப்பாடி உறவினர் சொந்தமான இடங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் எடப்பாடி உறவினர் எந்த நேரமும் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்படலாம் என்கிற சூழல் உருவாகியுள்ளது. அடுத்து அரசியலில் எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கி உட்கட்சி மோதலில் ஈடுபட்டு வருகிறார். அடுத்து அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் உத்தரவு. இதனால் இரட்டை இலை சின்னம் முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் அமலாக்கத்துறையில் இருந்து உறவினரை காப்பாற்ற தேர்தல் ஆணைய விசாரணையில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படாமல் இருக்க அதிமுகவில் நடைபெற்று வரும் உட்கட்சி மோதலில் இருந்து தப்பிக்க இதற்கெல்லாம் ஒரே வழி பகவான் அமித்ஷா மனது வைத்தால் நிச்சயம் முடியும் என உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிற இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தர உள்ளார். அப்போது கோவையில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்க உள்ளதால் இந்த இரண்டு நாட்களில் அமித்ஷாவை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டு அமித்ஷா அலுவலகத்தை அணுகி இருக்கிறது எடப்பாடி தரப்பு. ஆனால் அமித்ஷா எடப்பாடி பெயரை கேட்டதும் கெட் அவுட் என்று அலுவலகத்தில் இந்த தகவலை கொண்டு சென்றவரிடம் தெரிவித்து வேறு ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லுங்க என அமித்ஷா தெரிவித்து விட்டதாகவும், அதனால் தமிழகம் வரும் அமித்ஷாவை சந்தித்து கை காலில் விழுந்தாவது தன்னுடைய பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம் என எதிர்பார்ப்பில் இருந்த எடப்பாடிக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.